சக்கரை நிலவே பெண் நிலவே காணும் போதே கரைந்தாயே, நிம்மதி இல்லை ஏன் இல்லை நீ இல்லையே. சக்கரை நிலவே பெண் நிலவே காணும் போதே கரைந்தாயே, நிம்மதி இல்லை ஏன் இல்லை நீ இல்லையே. மனம் பச்சை தண்ணிதான் பெண்ணே, அதை பற்ற வைத்ததுன் கண்ணே. என் வாழ்க்கை என்னும் காட்டை எரித்து குளிர்காந்தாய் கொடுமை பெண்ணே. கவிதை பாடின கண்கள், காதல் பேசிய கைகள், கடைசியில் எல்லாம் பொய்கள். என் பிஞ்சு நெஞ்சு தாங்குமா? சர்க்கரை நிலவே பெண் நிலவே காணும் போதே கரைந்தாயே, நிம்மதி இல்லை ஏன் இல்லை நீ இல்லையே. காதல் என்ற ஒன்று அது கடவுள் போலே, உணரத்தானே முடியும் அதில் உருவம் இல்லை. காயம் கண்ட இதயம் ஒரு குழந்தை போலே, வாயை மூடி அளவே சொல்ல வார்த்தை இல்லை. அன்பே உன் புன்னகையெல்லாம் நடி நெஞ்சில் சேமித்தேன், கண்ணே உன் புன்னகையெல்லாம் கண்ணீராய் உருகியதே. வெள்ளை சிரிப்புகள் உந்தவரா, அதில் கொள்ளை போனது எந்தவரா? பிரிந்து சென்றது உந்தவரா, நான் புரிந்து கொண்டது எந்தவரா? ஆண் கண்ணீர் பருகும் பெண்ணின் இதயம் கதையல் கல்லின் சுவரா? நவம்பர் மாத மழையில் நான் நனைவேன் என்றேன், எனக்கும் கூட நனைதல் மிக பிடிக்கும் என்றாய். மொட்டை மாடி நிலவில் நான் குளிப்பேன் என்றேன், எனக்கும் அந்த குளியல் மிக பிடிக்கும் என்றாய். சுகமான குரல் யார் என்றால் சுசிலாவின் குரல் என்றேன், எனக்கும் அந்த குரலில் ஏதோ மயக்கம் என நீ சொன்ன. கண்கள் மூடிய புத்தர் சிலை என் கனவில் வருவது பிடிக்குமென்றேன். தயக்கம் என்பதும் சிறிது என்று அது உனக்கும் பிடிக்குமென்றாய். அடை உனக்கும் உனக்கும் எல்லாம் பிடிக்க என்னை ஏன் பிடிக்காதென்றாய். கவிதை பாடிய கண்கள், காதல் பேசின கைகள், கடைசியில் எல்லாம் பொய்கள். என் பிஞ்சு நெஞ்சு தாங்குமா? சர்க்கரை நிலவே பெண் நிலவே காணும் போதே கரைந்தாயே, நிம்மதி இல்லை ஏன் இல்லை நீ இல்லையே. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. ஏதாவது தவறுகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.